பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. திருமண வாழ்த்து சொல்லும் போது எங்க ஐயா ரெண்டு பாட்டு சொல்லுவாங்க. அதுதான் நான் அந்த இதுல சீர்காழிப்பதில காட்டினது. தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை தத்துவனை கண்ணடைந்த மதிப்பிரமபுரத்து உறையும் காவலனை முன்னடைந்தான் சம்பந்தன் மொழி பத்தும் இவை வல்லார் பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார் புண்ணியரே. சிலையது வெஞ்சிலையாகத் திரிபுரமூந்தெறி செய்த இலை நுனைவேல் தடக்கையன் ஏந்திழையாள் ஒரு கூரன் அலை புனல் சேர் பிரமபுரத்து அருமணியை அடிபணிந்தால் நிலையுடைய பெருஞ்செல்வம் நீடுலகில் பெறலாமே. எங்க ஐயா திருமண வாழ்த்துனா இந்த ரெண்டு பாட்டு சொல்லிதான் வாழ்த்துவாங்க. அதனால ஐயா நினைவாக சித்ரா அம்மாவும் சேகரும் நலமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோம். வாழ்க வாழ்க வாழ்க. நல்லா இருக்குமா?
சித்ரா அம்மையார் தம்பதிகளோட நலமுடன் வாழ வாழ வாழ்த்துகிறோம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன், வாழ்க எல்லா வளமும் பெற்று வாழ்க நலமுடன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாது ஓர் குறைவில்லை, கண்ணில் நல்லதொரு கழுமல வளநக பெண்ணில் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே.
50 ஆண்டு காலம் நிறைவாழ் வாழ்ந்த ராஜா ராணியை சேர்ந்து வாழ்த்துகிறார்கள். வாழ்க வாழ்க.
தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை தத்துவனை கண்ணடைந்த மதில் பிரம்மாபுரத்து உரையும் காவலனை முன்னடைந்தான் சம்பந்தன் மொழி பத்தும் இவை வல்லார் பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார் புண்ணியனே. சிலையதுவே சிலையாக திரிபுரம் மூன்றெறி செய்த இலை நுனைவேல் தடக்கையன் ஏந்திழையால் ஒரு கூரன் அலை புனல் சூழ் பிரம்மபுரத்து அருமணியை அடிபணிந்தால் நிலை உடைய பெருஞ்செல்வம் நீடுலகில் பெறலாமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
திருமண வாழ்த்துல எங்க ஐயா இன்னொரு பாட்டு சொல்லுவாங்க பெரிய புராணத்துல இருந்து. பொங்கு விடம் தேர்ந்தெழுந்து நின்றான் சூழ்ந்த பொருவில் திரு தொண்டர் குழாம் பொலியாற்ப அங்கையினை உச்சியின் மேல் குவித்து கொண்டு அருட்காழி பிள்ளையாரடியில் விழுந்த நங்கை இவள் தனை நயந்த நம்பியோடும். இங்க நங்கை வந்து நம்முடைய சித்ராமா, அந்த நம்பி வந்து சேகர். அதனால நங்கை இவள் தனை நயந்த நம்பியோடும் நானிலத்தில் இன்புற்று இருக்கும் வண்ணம் மங்குல் தவழ் சோலை மலி புகலி வேந்தர் மனம் புணரும் பெருவாழ்வு வகுத்து விட்டார். இது எத்தனாவது திருமண நாள்மா? எந்த ஆண்டு உங்களுக்கு திருமணம்?
1995 ஐயா. 1995ங்க ஐயா.
95? இப்ப அதுல ஒரு 5 29வது ஆண்டு. வாழ்க வாழ்க வாழ்க.
நன்றி.
100 ஆண்டு காலம் வாழணும்.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம்.
வேறு அடியார்கள் யாரும் வாழ்த்துறீங்களா தெரியுங்கம்மா?
ஆமா
நம்ம திருச்சிற்றம்பலம்.
ஆமா, லைன்ல இருக்கவங்க, ஆன்லைன்ல இருக்கவங்க இப்ப அம்மா சித்ரா அம்மா வாழ்த்தலாம்.
என்னாடுடைய சிவனையும் போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வாழ்க வாழ்க.
அம்மா எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ எம்பெருமான் திருவடியில விண்ணப்பத்தை வைத்து வேண்டிக் கொள்ளுகின்றேன். ஐயாவும் அம்மாவும் சீரும் சிறப்புடனே எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் அம்மா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கெல்லாம் நிறைய திருமுறை கருத்துக்கள் நிறைய சொல்லணும்னு வேண்டிக்கிறோம் இந்த நன்னாள்ல.
திருச்சிற்றம்பலமா வாழ்த்த வயதிலை வணங்குகிறேன் அம்மா உங்கள் இருவரையும்.
இல்ல, வாழ்த்த வயதில வணங்குறது அது அரசியல் முழக்கம், அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. பெருமானை எல்லா விட பெரியவனே வாழ்த்துறல, வாழ்த்தி வணங்குவாம்னு. பெருமானை வாழ்த்தும் போது யார் வேணாலும் யார் வேணாலும் வாழ்த்தலாம். அடியார்களுக்கு அந்த இது இல்ல, லிமிடேஷன் எல்லாம் கிடையாது.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. வாழ்த்துக்கள் அம்மா.
சரிங்களா? அது அரசியல் முழக்கம். வாழ்த்த வயதிலிருந்து அரசியல் முழக்கம், அது வேண்டாம் நமக்கு. பெருமானே நம்ம வாழ்த்துறோம். என்ன, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அதனால பெருமானே வாழ்த்து சொல்ல நம்ம யார் வேணாலும் வாழ்த்தலாம். வயதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. வாழ்க வாழ்க.
வாழ்த்துக்கள் சித்ரா அம்மா. மென்மேலும் உங்களுடைய சொற்பொழிவெல்லாம் நிறைய கேட்கணும்னு ரொம்ப ஆர்வம்.
அம்மா குரல் அடிக்கடி கேட்கணும்.
வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள் அம்மா.
இப்ப நம்ம வாழ்த்துக்கள் சுயநலத்தை அம்மா குரல் அடிக்கடி கேட்கணும், சுயநலத்துக்காக வாழ்த்துறோம்.
நன்றி. ஒவ்வொருத்தரா வந்து
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்மா சித்ராம்மா. வாழ்க வளமுடன்.
அற்புதம் அற்புதம்.
சித்ரா
வாழ்க பல்லாண்டுமா. வாழ்க வாழ்க.
ஒருத்தர் ஒருத்தர வாங்க, ஒருத்தர் ஒருத்தரா வாங்க, ஒருத்தர் ஒருத்தரா வாங்க, ஒருத்தர் ஒருத்தரா வாங்க.
எல்லா வளமும்
நிதானமா.
எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்ற வாழ்க வளமுடன், வளமுடன் வாழ்க.
நன்றிங்க ஐயா.
வாழ்க வாழ்க. சிவாத்தை சிற்றம்பலம் நண்பே பெருகணும். ஓங்கி விலகலந்த உத்தம் பேர் ஓடி நாங்கள் பாவைக்கு தாட்டீராடினால் தேங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பேரு ஓங்குவள் சின்னோடு கயல்களை ஓங்குவளை போதில் வருவண்டு கண் பிழப்பேன் தேங்காதே நீர் மலை பற்றி வாங்க குழந்தைக்கும் வள்ளல் பசுமதுக்கு நீங்காத செல்வம் நிறைந்தே. காமேஷ் நாராயணி சகல சம்பத்தும் உண்டாகும் போட்டு பிரார்த்தித்து பல்லாண்டு காலம் அலமுலம் வாழ்க வாழ்க. சிவா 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 சிவா.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
திருச்சிற்றம்பலம்.
பெரியவர் நீங்காத செல்வம் நிறைந்தோரமாய் பெரியவர் வாயால வாழ்த்திருக்கார். வாழ்க வாழ்க.
நன்றி.
அவங்க செய்யற தொண்டு நமக்கு துணை நிற்கும். தொண்டலால் துணையும் இல்லை. வாழ்க வாழ்க.
அற்புதம். நன்றி கணபதி ஐயா. வாங்க வாங்க ஐயா. இது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்றது எங்க வருதுங்க ஐயா பாடல்?
ஆண்டாள் பாட்டு, ஆண்டாளுடைய திருப்பாவை.
இது ஓ பாருங்க, பாவை பாடி இருக்கிறாருங்க.
மார்கழி மாச பாடல் ஆண்டாள் திருப்பாவை.
பாவை பாடி இருக்கிறாரு சித்ராமா உங்களுக்காக பாவை பாடி இருக்கிறாரு.
இன்னைக்கு அது தெரிஞ்சுக்கணும் ஐயா எல்லாரும் நாங்க.
நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாயின ஆண்டாள் வாயால வாழ்த்தது.
ஆண்டாளம்மா வந்து வாழ்த்துட்டாங்க. இப்ப ஐயாவும் வந்து ஆண்டாள் வாழ்த்தாரு.
ஆமா.
நன்றி நன்றி நன்றி.
அம்மா சித்ராம்மா, சித்ராம்மா அண்ட் சேகர் இணைய இகபர சௌபாக்கியங்கள் அனைத்தையும் பெற வேண்டும் என்று எம்பெருமான் நம்பெருமான் சிவபெருமானை மனதார உளமாற நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ள வளமும் கொண்டு வாழ வேண்டும் என்று நம்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
நன்றி.
இகபர சோபரோட அருணகிரியார் வாக்கால வாழ்த்திருக்காங்க அம்மா. வாழ்க வாழ்க.
ஓ, இகபர சௌபாக்கியம் பாருங்க, என்னென்னலாம் வாழ்த்து இருக்கு சிவபெருமான்.
ஆமா.
நன்றி நன்றி நன்றி.
வாரியார் சாமி அந்த பாட்டு பாடுவாரா, இகபர சௌபாகியம் அருள்வாயே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு திருப்புகழ்ல. அந்த பாட்டு சொல்லி முடிப்பாங்க வாரியார் சாமி சொற்பொழி முடிக்கும் போது.
ஆமா,
அந்த பாட்டு முதலடி
சிவாய நம.
கண்டிப்பா கண்டிப்பா.
வரல சட்டன்னு எனக்கு. அந்த இகபர சௌபாகியம் என்பது அருணகிரியாருடைய வாக்கு.
அபகார நிந்தை பற்றுவலாதே.
அந்த வாக்கால வாழ்த்திருக்காங்க அம்மா. வாழ்க.
நன்றி திலகவதி அம்மா.
சித்ராம்மா.
நன்றிங்கம்மா.
சித்ராம்மா, இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
நன்றிங்கம்மா.
சிவாய நம.
நன்றி.
சித்ராமா
யார் வாழ்த்து சொல்றீங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்துங்களேன். நான் பாண்டிச்சேரில இருந்து வந்திருக்கேன், நான் செங்கல்பட்டுல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டேன், சொல்லுங்களேன்.
வாழ்த்து சொல்றவங்க பேரு சொல்லிட்டு வாழ்த்துனா நல்லது.
சிவாய நம. உமாமகேஸ்வரி வாழ்த்தையா சித்ராமாவுடைய திருமண நாளுக்கு என்னால்
சொல்லுங்க. குன்றத்தூர் உமா மகேஸ்வரி இளங்கோவன். வாழ்க வாழ்க.
அருள்வள நாயகர் யான்மொழி அம்மை திருமண சேரியிலிருந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவங்கள நல்லபடியா நீடு ஆயுள் ஆறும் ஆயுளரும் அம்பு அதனால் புறமூன்று எய்து குயிலாறும் மென்மொழியால் ஒரு கூறாகி மயிலாறும் மல்கிய சோலை மனந்தேறி பயில்வானை பற்றி நின்றார்க்கு இல்லையே பாவமே. சிவாய நம. மண்ணில் நல்லவன வாழலாம் வைகள் எண்ணி நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறையிலே கண்ணில் நல்லதும் களமுல வளநகர் பெண்ணில் நல்லதும் பெருந்தகை இருந்ததே. சிவாய நம. வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
உமா அம்மா வாழ்த்துனா சேக்கிழார் வாக்கு அது. ஏன்னா குன்றத்தூர்லயே குடியிருக்காங்க. அது இல்லாம நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாம் பண்றதுக்கு முதற் காரணமாக திகழ்ந்தவர்கள். அவங்க மூலமா தான் இந்த திருமுறை தமிழோசை வந்து இப்படி பண்ணணும்ன்ற எண்ணத்தை உருவாக்கி உமா அம்மா அவங்க வாயால வாழ்த்திருக்காங்க. வாழ்க வாழ்க வாழ்க.
நன்றிங்கம்மா, நன்றி.
வாங்க பரமேஸ்வரி அம்மா.
சிவாய நம ஐயா.
பரமேஸ்வரன் சொல்லுங்க.
சித்ராம்மா, நூறாண்டு நூறாண்டு வாழ்க. திரு அம்மா நோய் நொடி இல்லாம
வாழ்க வாழ்க. ஆடியோ சரியா கேட்க.
சொல்லுங்க,
நீண்ட ஆரோக்கியத்தோட, நீண்ட ஆரோக்கியத்தோட, தீர்க்க சுமங்கலியா தீர்க்காயுசா என் சகல சௌபாக்கியங்களோட அன்பார்ந்த மக்களோட சிறந்த வாழ்க்கை மன நிறைவோடு வாழ இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அம்மா. வாழ்க அம்மா.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
திருச்சிற்றம்பலம்.
திருவடி வணங்கிறேன். நன்றிங்கம்மா.
வாழ்த்துதல்ன்றது இந்த உளமாற வாழ்த்துதல்ன்றது
அடியார்கள் வாழ்வு ஆயுளை கூட்டும்னு சொல்லுவாங்க. வாழ்க வாழ்க.
நன்றி நன்றி நன்றி. இந்த வாழ்த்து தெரிவிக்கும் போது
கடைசியா அம்மா வந்து சித்தாந்தம் எல்லாம் பேசுறாங்க. நான் சித்தாந்த வாழ்த்தையும் சேர்த்து வாழ்த்துமா? ஒழுக்கம், அன்பு, அருள், ஆச்சாரம், உபச்சாரம், உறவு, சீலம், வழுக்கிலா தவம், தானங்கள், வந்தித்தல், வணங்கல், வாய்மையோடு அழுக்கிலா துறவு, அடக்கம், அறிவோடு அர்ச்சித்தலாதி இழுக்கிலா அலங்கலானால் இறங்குவான் பணிகளை உலகியல் நன்மையோடு அருளியல் நன்மைகளும் பெற வேண்டும் என்று அருள்நந்தி சிவத்தினுடைய சொல்லாலே வாழ்த்து. வாழ்க வாழ்க.
நன்றிங்க ஐயா. திருவடி வணங்கிறேங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
சிவாய நம.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா.
வாய்ஸ் சரியா கேட்கலாமா கொஞ்சம்?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா.
இருங்க இருங்க.
இன்னைக்கு திருமண நாள், திருமண நாள் வாழ்த்து.
அப்படிங்களா ஐயா? நான் கவனிக்கல ஐயா, சாரி ஐயா.
மனம் புணர்ந்த நன்னாள்னு சொன்னேன் நான், அதனாலதான் இன்னைக்கு அவங்க
திருமண நாள்
அவங்க
கல்யாண நாள் அன்னைக்கு.
வாழ்த்துக்கள்மா. திருமண நாள் வாழ்த்துக்கள்மா.
அதான் அவங்க என்ன நினைச்சு, இருங்க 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 இருங்க
ஆமா, 95வது திருமண நாள், இது 29வது திருமண நாள் வாழ்த்து.
ஐயா சொல்லுங்க ஐயா, அதுக்காக சிரிக்கிறீங்களே.
இருங்க இருங்க லலிதாமா, கொஞ்சம் இருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
சொல்லுங்க.
புகுவார் அவர் பின் புகுவேன்னா எல்லாரும் போற வழி.
சிரிப்பு என்பது மகிழ்ச்சியின் அடையாளமா? அது மகிழ்ச்சியின் அடையாளம் என்று சிரிப்பை வந்து நம்ம கேவலமா சொல்லக்கூடாது.
புகுவார் அவர் பின் புகு.
சிரிப்பு என்பது மகிழ்ச்சியின் அடையாளம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. மகிழ்ச்சி. வாங்க லலிதாமா, அதை எல்லாரும் வாழ்த்தரிக்கும் போது பிறந்த நாள் நினைச்சிட்டாங்க அவங்க, வேற ஒண்ணும் இல்ல.
மனம் புணர்ந்த நன்னாள்.
ஆமா ஐயா,
அதான் சொன்னா மனம் புணர்ந்த நன்னாள்னு சொன்ன, அது வேற ஒண்ணும் இல்லை.
வாழ்த்துக்கள்மா, நல்லதுமா.
சிரிப்பு என்பது மகிழ்ச்சியின் அடையாளம். வாழ்க.
நன்றி நன்றிங்க அம்மா.
சரி சரி சரிங்க.
நன்றிங்க.
வாழ்.
எனக்கு எல்லாமே சொல்ல எனக்கு தெரியல.
அது ரைட்டு. உங்களுக்கு என்ன வருதோ உங்க வாயில வாழ்த்துங்க, அவ்வளவுதான்.
ம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா.
நான்
நல்லா இருக்கணும், நீடோடி வாழணும்.
பாண்டிச்சேரியிலிருந்து முனிசாமி பார்த்துக்கிறேன்மா.
பாத்தீங்களா?
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணின் நல்ல தோறும் கழுமல வள நகர் பெண்ணின் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி அம்மா.
நன்றிங்க ஐயா. நன்றிங்க ஐயா. திருவடி வணங்கிறேங்க ஐயா.
ஆமா, சித்தராமா சித்தராமான்னு கேட்டுட்டே இருப்பாரு. பேச முடியலையே, வாழ்த்த முடியல. நன்றி நன்றி நன்றி. வாங்க முனுசாமி ஐயா, நன்றி. பாண்டிச்சேரியில இருந்து அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. சிவ சிவா திருச்சிற்றம். பரவாயில்ல, நிகழ்ச்சி வந்தவங்க அனைவரும் வந்து
நடராஜ ஐயா பதிகம் படிங்க ஏதாவது. நடராஜ ஐயா.
சிற்றம்பலம். பேராயிரம் பரவிவானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின் சிலகை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. திருச்சிற்றம்பலம். போதுங்களா ஐயா? சிவாய நம. நன்றிமா.
தையல் நாயகி வைத்தியநாத சாமி.
ஆமா,
நன்றி நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.
புள்ளிருக்கு இருக்கிற வைத்தியநாத சாமி நோய் நொடி இல்லாம வச்சுக்கிறதுக்கு அது கணவன் மனைவி நோய் நொடி இல்லாம நல்ல அமைதியான வாழ்க்கை வாழணும்னு வாழ்த்து.
வேற எதுவும் தெரியல.
புள்ளிருக்கு பெருமாள்.
நன்றி நன்றி.
நன்றிங்க ஐயா. அடியேனுடைய ஆன்ம நாயகர் தையல் நாயகி உடனுரை வைத்தியநாத பெருமான்.
பாத்தீங்களா?
ரொம்ப நன்றிங்க ஐயா.
தையல் நாயகியுடனே வைத்தியநாதர்.
திருவடி
பாருங்க சிவபெருமானே. ஆமா, பாடல்னா தேவாரன்னு சொன்னா இதுதான் அடியேன் வந்து ஒரு பாடலா பாடிடுறது. ஏன்னா அதுல எல்லாமே அடைஞ்சு
அந்த வைத்தியநாதன் சொல்லால ஒரு சித்தியார்ல ஒரு பாட்டு வரும் இல்ல?
ஆமாங்க ஐயா. பிறவி நோய் தீர்க்கும்
பெருமான் வைத்தியனாக இருந்து ஆளுகிறான்னு சொல்லி சித்தியார்ல ஒரு பாட்டு வரும். அதனால அம்மாவுக்கு வந்து வைத்தியநாத தையல் நாயகனுடைய வைத்தியநாதன் தான் குலதெய்வமா. அந்த பேரை சொல்லி நடராஜ வாழ்த்திருக்கார். வாழ்க வாழ்க.
நன்றிங்க ஐயா, மிக்க மகிழ்ச்சி அனைவருக்குங்க.
நன்றி நன்றி.
வேற யாராவது வாழ்த்து இருக்க விரும்புறீங்களா? நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. அப்படி எல்லாம் வல்ல இறைவன் அவங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் அந்த முக்தி பேரும் எல்லா அந்த இன்னும் இருந்து அவங்க வந்து நம்ம நிகழ்ச்சியை நிறைய நிறைய நடத்தணும். சித்தாந்தத்திலிருந்து தேவாரத்திலிருந்து அவங்க என்னென்னலாம் நமக்கு தொகுத்தளிக்க முடியுமோ அவங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றல்கள் எல்லாம் நம்முடைய சிகாரம் தரும் உமையாள் துணைவர் களத்தின் மூலமாக வெளிப்பட வேண்டும் என்று வாழ்த்தி அனைவரும் வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறோம். அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஐயா விடைபெறலாம் ஐயா.
நன்றி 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 நன்றி. வணக்கம்மா.
வாழ்த்து சொன்ன அனைவரது திருவடிகளுக்கும் வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
ஐயா திருவடியை வணங்குறேங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி. வணக்கம்மா வணக்கம்மா. வாழ்க வாழ்க. நன்றியால் வாழ்வதெல்லாம் உலகுக்கு ஒரு நன்மையாலே.
நன்றி மகினி.
வாழ்க வாழ்க.
நன்றி நன்றி. அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். என்றும் இன்பம் பெருகும்ன்றதை பாடுங்க ஐயா.
ஆமா. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளாரடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவே உலகெல்லாம். சித்ராம்மாவுடைய புகழ் என்றும் நின்று நிலவுக. வாழ்க வாழ்க.
நன்றி நன்றி. அனைவருக்கும் வணக்கங்க. சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா சித்திரம்மா சொல்லுங்க.
நன்றி நன்றிங்க ஐயா. திருவடி வணங்கிக்கிறேங்க ஐயா.
ஆமா, அனைவருக்கும் வணக்கங்க. அன்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது.
அம்மாவுக்கு எப்போ பிறந்த நாளுன்னு தெரியல, முன்னாடி அட்வான்ஸா சொல்லிட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
நல்லதுதான்.
நல்லதுமா, நல்லது
நன்றிங்க.
நல்லது நல்லது.
நன்றி.
அதாவது பிறந்த நாள் எப்ப தெரியுமாமா?
சிவாய நம. ஆ.
பெருமானை பத்தி பேசாத நாள் எல்லாம் பிறவா நாள்னு அப்பர் சாமி போடுவாரு. என்னன்னைக்கு அவங்க பெருமானை பத்தி பேசுறாங்களோ அன்னைக்கெல்லாம் பிறந்த நாள். நேற்று ஏன்னா பத்தி பேசுறாங்க, அதனால நேற்று கூட பிறந்த நாளை வச்சுக்கலாம், தப்பு இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நேற்று பிறந்த நாள், இன்னைக்கு திருமண நாள். வாழ்க வாழ்க.
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பொங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. நன்றிமா. அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து அடியார்களுடைய பொற்பாதங்களை வணங்கி நிகழ்ச்சியை இதை நிறைவு செய்வோம். மீண்டும் இன்றிரவு 9:45 சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம்.